தலைப்பு என்பது இருமொழிக் கொள்கை அல்லது மும்மொழி கல்வி, இப்படிப்பட்ட நிகழ்வாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு எப்பொழுதுமே இருமொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற மாநிலம். ஆகையால் தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய காலத்திலேயே தன்னுடைய சின்னத்தை இரட்டை இலை என்பதாக வடிவமைத்தார். அதை கொடுத்தவர் திண்டுக்கல் வேட்பாளர் மாயத்தேவர். ஆம், இரட்டை இலை, ஒன்று தமிழ், ஒன்று இணைப்பு மொழியான ஆங்கிலம் என்பதாகத்தான் அது இருந்தது. ஆக இருமொழி கொள்கை என்பதிலே அன்று முதல் இன்று வரை உறுதிப்பாடாக இருக்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு. இதிலே இன்றைக்கு இவர்கள் புதிதாக கொண்டு வந்திருக்கின்ற இந்த மும்மொழி கொள்கை என்பது இங்கே எடுபடாது என்பதை சங்கிகள் புரிந்து கொள்ளவே மறுக்கிறார்கள். கடந்த மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி ஆகிய தினங்களிலே இடம்பெற்ற விஜய் டிவியின் நீயா நானா நிகழ்ச்சியில் மும்மொழி கொள்கை வேண்டுமா வேண்டாமா என்கின்ற இரண்டு அணிகள் இடம்பெற்றன. அந்த அணிகளின் சார்பாக நடைபெற்ற கருத்தரங்கு விவாத மேடை கோபிநாத் அவர்கள் நெறியாளராக இருந்து நடத்தியிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிஜேபியை சேர்ந்த பாஜகவை சேர்ந்த ஒரு நபரும் இடம்பெற்றிருக்கிறார். இவர்களிடம் வலதுசாரி சிந்தனை என்கின்ற சில நபர்களும் இருப்பார்கள். அவர்களையும் கொண்டு வந்து இங்கே ஆங்காங்கே அமர வைப்பார்கள். இவர்களுடைய நாவுகள் அங்கே தோல்வி அடையும் போது முட்டுக் கொடுக்க சிலர் வருவார்கள். இப்படித்தான் இந்த விவாதம் நடைபெற்றது. இதிலே மிகப்பெரிய செருப்படி வாங்கி வாய்களில் செருப்புகளை கவ்வ கொடுத்து அடித்திருக்கிறார்கள் மக்கள். இதனால் படுதோல்வி அடைந்த அந்த பிஜேபியின் தலைகள் அங்கே உருண்டிருக்கின்றன. அவர்கள் அங்கிருந்து ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக கோபிநாத் அவர்கள் நடத்திய நீயா நானா நிகழ்ச்சியை ஒளிபரப்பக்கூடாது என்று சங்கிகள் மிரட்டல் விடுத்ததன் காரணமாக இன்றைக்கு விஜய் டிவி என்பது சங்கிகளிடம் மாட்டிக்கொண்டு தவிக்கிறது. அவர்கள் இந்த சங்கிகளின் மிரட்டலுக்கு பணிந்து இன்றைக்கு ஒளிபரப்பாகவிருந்த அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்திருக்கிறார்கள். இது எத்தகைய ஊடகத்தை நசுக்குகின்ற செயல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஜனநாயகத்தின் பெருந்தூண்களாக இருக்கின்ற ஊடகம் என்பது நசுக்கப்படுகிறது. அதை கருவறுக்க துணிந்திருக்கிறார்கள் இந்த சங்கிகள் என்பது இதன் மூலம் வெளிப்படையாக நமக்கு தெரிகிறது. அவர்கள் என்றைக்கோ பல ஊடகங்களை, வடமாநில ஊடகங்களை விலை கொடுத்து வாங்கிவிட்டார்கள். அதை தமிழகத்திற்கும் விரிவுபடுத்துகிறார்கள். இருபத்தி ஆறு தேர்தலை எதிர்கொண்டு அவர்கள் காய் நகர்த்துகிறார்கள். இங்கே செருப்படி வாங்கிய சங்கிகளுக்கு முட்டுக் கொடுக்க இந்த நிகழ்ச்சியே ஒளிபரப்பக்கூடாது என்று சொல்கின்ற இந்த சங்கிகளின் ஜனநாயக விரோத செயலை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களெல்லாம் மக்கள் விரோதிகள், ஜனநாயக விரோதிகள். இவர்கள் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டிற்கு உகந்தவர்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். ஆகவே நீயா நானா கோபிநாத்தின் நிகழ்ச்சியை நடத்த விடாமல் தடுத்த இவர்கள் வெற்றி கண்டதாக தற்காலிகமாக கொக்கரித்துக் கொள்ளலாம். ஆனால் மக்கள் இதனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே என்ன நடக்கிறது என்பதை தமிழக வாக்காளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சரியான பதிலடியை, சரியான செருப்படியை, தாய்மார்கள் சரியான தொடப்பக்கட்டை அடியை அவர்களுக்கு இருபத்தி ஆறு தேர்தலிலே வழங்க காத்திருக்கிறார்கள். சங்கிகளே, உங்கள் ஆணவம் எதுவரை நீடிக்கும்? தேர்தல் வரைதானே. அதை மக்கள் தெளிவாக உங்களுக்கு உணர்த்துவார்கள். அப்பொழுது உங்களுக்கு தெரியும், இங்கே இரு மொழியை தவிர இன்னொரு மொழி ஏற்கப்பட மாட்டாது என்பது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.